அனைவருக்கும் வணக்கம். அக்காவிற்கு திருமணம் செய்து வைப்பது என்று நான், அம்மா, அப்பா மூவருமே கூடி பேசி முடிவு செய்தோம். ஆனால் அக்கா என்ன நினைக்கிறாள், இதற்கு ஒப்புக்கொள்வாளா இல்லை மறுப்பு கூறுவாளா என்பதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒருவேளை ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவளை இப்படியே விட்டுவிடவும் முடியாது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அக்காவிற்கும் சரவணனுக்கும் திருமணம் நடந்தது. வீட்டில் பார்த்து நடத்தி வைத்த திருமணம்தான். வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையவே அக்கா ஓகே சொல்லிவிட்டாள். அதனால் அவளது திருமண முயற்சியில் அதிக சிரமம் இல்லாமலும் போனது. மாப்பிள்ளை கொஞ்சம் கருப்புதான். ஆனாலும் அக்கா அதை ஒரு குறையாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவளின் முடிவு எங்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை தந்தது. ஒருவேளை அம்மாவின் வளர்ப்பு அப்படியா? கல்யாண பேச்சு கூட அவளாக எடுக்கவில்லை, அம்மாதான் ஆரம்பித்தாள். அக்கா அவ பாட்டுக்கு வேலைக்கு போவதும், வேலையை முடித்து வீட்டிற்கு வந்தால் ஆபீஸ் வேலையை வீட்டிற்கு கொண்டு வந்து செய்வதும், இப்படியே அதிலேயே அதிக நேரத்தையும் செலவிட்டாள். ஒரு சீரியலோ திரைப்படமோ காமெடியோ என்று எதையுமே பார்க்கவும் மாட்டாள். பேப்பர் கூட படிக்க மாட்டாள். குறிப்பிட்ட உணவின் மீது கூட ஆசைப்படவும் மாட்டாள். இப்படிதான் ட்ரெஸ் போட வேண்டும் என்கிற எந்த வரையறையும் வைத்து கொள்ளவும் மாட்டாள். இத்தனைக்கும் அக்கா நல்ல சிவப்பாக இருப்பாள். எந்த உடை அணிந்தாலும் பளிச்சென்றும் இருக்கும். எதன் மீதும் பற்று இல்லாத அக்காவிடம் ஒரு நாள் அம்மா, யாரையாவது நீ லவ் பண்றியா மல்லிகா என கேட்டாள். ஏமா அப்படி கேட்குற? இல்லை எப்போவுமே அமைதியாகவே இருக்கிறியே, அதான் உன் மனசில் ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன். இந்த வயசில் ஒரு பொண்ணு கலகலப்பாக இருக்க வேண்டாமா என்று கேட்ட அம்மாவிடம், அதுக்கு காரணம் மெச்சூரிட்டிமா, அதனால தான் எல்லா விஷயத்திலையுமே மனசு இதுவே போதுங்கிற முடிவு எடுக்குது என்று அவள் கூறிய பதிலை கேட்டு நானும் அம்மாவும் ஆச்சரியப்பட்டோம். இல்லை மல்லிகா, நான் எதுக்காக கேட்டேன்னா உனக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலான்னு இருக்கோம் அதான் என்று என்னுடைய தாய் கூற, தாராளமாக பாருங்கம்மா, என்னவோ தெரியலை, என்ன எந்த பையனும் சுத்தினதும் இல்லை, நானும் எந்த பையன் மேலையும் ஆசைப்பட்டதும் இல்லை. இப்போ யோசிச்சா எனக்கு கூட ஆச்சரியமாக தான் இருக்குது. அவளது அந்த பதில் எங்களுக்கு மேலும் ஆச்சரியத்தை தந்தது. அக்கா அழகாக இருப்பாள். சிரித்தால் கன்னத்தில் குழியும் விழும். இடது பக்கத்தில் அழகான சிங்கப்பல் அக்காவுடைய அழகை இன்னும் கூடுதலாக காட்டியது. அக்கா தந்த சம்மதத்தின் பேரில் அம்மா மாப்பிள்ளை தேடவும் ஆரம்பித்தாள். அதற்கு முன்னதாக அக்காவிடம் மாப்பிள்ளைக்கு இந்தந்த தகுதி இருக்குன்னு ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா எனவும் கேட்டாள். ஒரு ஐடியாவும் இல்லாமா, நல்ல மாப்பிள்ளையா இருந்தாலே போதும், அதுதான் கடைசி வரைக்கும் நிற்கும். அதனால தான் அக்கா அந்த முதல் மாப்பிள்ளையான சரவணனையே ஓகே பண்ணினாள். அவரும் அக்காவை போலவே நல்ல மனிதராக தான் இருந்தார். நிறம்தான் கொஞ்சம் குறைவை தவிர குணத்தில் அவர் தங்கம். அவருக்கும் அக்காவிற்கும் ஜாதக பொருத்தம் பொருந்தி வந்ததும் பெண் பார்க்கும் படலமும் தொடங்கியது. அதுவும் ஓகே ஆன பிறகு அவர் எங்களிடம், எனக்கோ என்னோட அம்மா அப்பாவிற்கோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, கல்யாண செலவை ஆளுக்கு பாதியாக ஏற்றுக்கலாம், ஒரே ஒரு கோரிக்கை, சமையலை மட்டும் என் சாய்ஸில் விட்டுருங்க, ஏன்னா சாப்பாட்டில் எந்த குறையும் வந்துடக்கூடாது. கல்யாணத்துக்கு வர்றவங்க வயிறு நிறைஞ்சாதான் மனசும் நிறையும். மனசு நிறைஞ்சா நம்மளை குளுகுளுன்னு வாழ்த்திட்டு போவாங்க என்று விளக்கம் தந்தான் சரவணன். அவர் சொன்னதில் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அப்படியே ஒப்புக்கொண்டோம். கல்யாணமும் நல்லபடியாக முடிந்தது. அக்காவையும் மாப்பிள்ளையும் 2 நாட்கள் ஏற்காட்டிற்கு அனுப்பியும் வைத்தோம். அனுப்புவதற்குள் பெரும் பாடாகிவிட்டது. 2 பேருமே சேர்ந்தாலும் போல எதுக்கு அனாவசிய செலவு, இங்கேயே ஃபர்ஸ்ட் நைட்டை வச்சுக்கலாமே என்றும் அடம் பிடித்தார்கள். நானும் அம்மாவும் தான் வற்புறுத்தி அவர்களை ஒப்புக்கொள்ளச் செய்தோம். ஏற்காட்டிலிருந்து திரும்பிய பிறகு இருவரது முகத்திலும் அப்படி ஒரு பூரிப்பு. அக்கா அம்மாவிடம் வந்து, தேங்க்ஸ்மா, எனக்கு நீங்கள் ஒரு மாப்பிள்ளையை தேடித்தரல, அப்பாவையே திரும்ப கொடுத்துருக்கீங்க. அங்குலம் அங்குலமாக என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு. மல்லி மல்லின்னு உருகி உருகி தள்ளிட்டாரு. நான் ரொம்ப கொடுத்து வச்சோமா என்றால் கண்களில் சந்தோஷம் பொங்க. கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு மல்லிகா, இதை விட பெத்தவங்களுக்கு வேற என்ன வேணும்? அந்த நன்றியை நீ கடவுளுக்கு தாமா சொல்லணும். அதன் பின் அக்கா மாப்பிள்ளையுடன் அவரது ஊருக்கு புறப்பட்டு போனாள். அவளை பிரிவது என்பது எங்களுக்கு கஷ்டமான காரியமாக தான் இருந்தது. வீட்டில் ஒரு நபர் திடீரென இல்லாமல் போனது வீடே வெறிச்சோடியது போல காணப்பட்டது. அம்மா பழக்க தோஷத்திலேயே அக்காவின் அறையை பார்த்து, மல்லிகா சாப்பிட வரலையா என 2 முறை கூப்பிட்டு விட்டாள். நான் எப்போதாவது அவளிடம் சண்டையும் போடுவேன். அதற்கும் வழியில்லாமல் தவித்து தான் போனேன். அப்பாவோ 7 மணி ஆனாலேயே வாசலை பார்க்கவும் ஆரம்பித்தார். அதுதான் அக்கா வேலையை முடித்து ஆபீஸிலிருந்து திரும்புகிற நேரமாகும். இந்த சூழலிலிருந்து மாற நாங்கள் பெரும் பாடுபட்டோம். ஒரு மாதம் கழித்து அக்கா ஊரிலிருந்து வந்திருந்தாள். அவளுக்கும் எங்களை பார்க்க வேண்டும் போல் இருந்திருக்கிறது. அம்மாவை பார்த்ததுமே கட்டி அணைத்து கொண்டாள். இருவரது கண்களுமே லேசாக கலங்கின. எப்படிம்மா இருக்கு புகுந்த வீடு என கேட்டாள் என் அம்மா. உண்மையை சொல்லணும்னா எனக்கு உங்கள் யாரு ஞாபகமே வரல. அந்த அளவுக்கு அவரும் அத்தையும் மாமாவும் நல்லா பார்த்துக்கிறாங்க. என்ன எந்த வேலையும் செய்ய வர்றதே இல்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி காதலை பற்றி எனக்கு எந்த அபிப்பிராயமும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது எவ்வளவு உன்னதமான ஒரு உணர்வுன்னு புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் கூட நானும் அவரும் பிரிஞ்சு இருக்கிறதில்ல. 10 மணிக்கு ஆஃபீஸ் புறப்பட்டாருன்னா எப்படா 6 மணி வரும்னு இருக்கும். அது மாதிரி அவரும் ஆஃபீஸ் முடிஞ்சதுமே அங்கே இங்கன்னு சுத்தாமல் டான்னு 6 மணிக்கெல்லாம் வீட்டிற்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கும். அம்மாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. இப்போ கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் அவரை பிரிஞ்சு வந்தேன். ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் புறப்படுற வரைக்கும் என் கையை அவர் விடவே இல்லை. அத்தை அவங்க பங்குக்கு லட்டு ஜாங்கிரின்னு பலகாரம் சுட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. நீயும் அப்பாவும் செஞ்ச புண்ணியம்தாமா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ஆனால் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு சொன்ன அக்காவுடைய வாழ்க்கையோ அக்காவுடைய அந்த சந்தோஷமோ நீடிக்கவில்லை. அக்காவின் வாழ்க்கையில் எதிர்பாராத அந்த விபத்து தான் நிகழ்ந்தது.
மாப்பிள்ளை ஆபீஸ் முடிந்து வீடு திரும்பும்போது ஒரு லாரி அவர் மேல் மோதியது. பைக்கிலிருந்து தூக்கி வீசப்பட்டவர் அந்த இடத்திலேயே துடிதுடித்து இறந்தும் போனார். அக்கா கலங்கி போனாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல எங்களிடம் வார்த்தையே இல்லை. அவளது வாழ்வு கலைந்தும் போனது. அதிலிருந்து அவள் யாரிடமும் சரியாக பேசுவதில்லை. அறைக்குள்ளேயே முடங்கியும் கிடந்தாள். வாழ வேண்டிய வயதில் அவள் இப்படி முடங்கி கிடப்பது அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் பெரும் பாரமானது. அதனால்தான் அம்மாவும் நானும் அப்பாவும் பேசி அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்கிற முடிவை நாங்கள் எடுத்தோம். எனக்கு மாலதி என ஒரு சித்தியும் இருக்கிறாள். அம்மாவின் தங்கை. அவருக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு 5 வயது இருக்கும்போது அவளது கணவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனார். சித்தியும் அக்காவை போல முடங்கிதான் போனாள். அவளும் சித்தப்பாவும் ஒருவருக்கொருவர் அவ்வளவு பிரியமாக இருப்பார்கள். சித்தப்பா எந்த முடிவையும் தனித்து எடுக்க மாட்டார். சித்தியிடமிருந்து அவருக்கு சிக்னல் கிடைக்க வேண்டும். கிராமத்தில் பிரம்மாண்டமான ஒரு வீடும் கட்டினார். அந்த வீட்டிற்கு சித்தியின் பெயரையே வைத்தார். அந்த வீட்டை சுற்றி பார்ப்பதற்கே அரை நாள் தேவைப்படும். தெருவில் போகிறவர்கள் ஒரு நிமிடமாவது நின்று திரும்பி பார்த்துவிட்டு தான் போவார்கள். அவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதற்கான சாட்சியாக இருந்தது அந்த வீடு. அதே சமயம் அவ்வளோ பெரிய வீட்டில் வசிக்கிறோம் என்கிற தலைக்கணமும் சித்திக்கோ சித்தப்பாவிற்கோ ஒரு துளி கூட இருந்தது இல்லை. எளிமை என்றால் அப்படி ஒரு எளிமை, அன்பு என்றால் அப்படி ஒரு அன்பு. யாருடைய கண் பட்டதோ தெரியவில்லை, அந்த வாழ்க்கைக்கு பங்கம் வந்தது. ஒரு நாள் சித்தப்பா மஞ்ச காமாலை வந்து படுத்து படுக்கையானார். அதன் பின்னர் அவர் எழுந்திருக்கவே இல்லை. ஒரு வாரத்திலேயே அவருடைய உயிரும் பிரிந்தது. சித்தி மட்டுமே அனாதையாகவில்லை, அந்த வீடும் தான் அனாதையானது. தினமும் சித்தப்பா போட்டோ முன்பு உட்கார்ந்து சித்தி அழுது கொண்டே இருப்பாள். என்ன வார்த்தை கொண்டு ஆறுதல் சொல்ல முடியும்? இழந்தவர்களுக்கு தானே அதன் முழு இழப்பும் வலியும் தெரியும். ஒரு வருடம் அப்படியே தான் இருந்தாள். ஒரு வருடம் கழித்து தாத்தாவும் பாட்டியும் அவளுக்கு வேறு ஒரு கல்யாணம் செய்து வைக்க முடிவெடுத்தார்கள். சித்தி ஒப்புக்கொள்ளவே இல்லை. அம்மாவும் அப்பாவும் ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் கடைசி வரைக்கும் வாழ்றது கஷ்டமா, அதுவும் நீ ஒரு பெண் குழந்தையை வச்சிருக்க, நாளைக்கு அதுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யணும்னா அப்பா ஸ்தானத்தில் ஒருத்தர் அவசியம் தேவைமா. இதை எமோஷனலாக பார்க்கறத விட நடைமுறையை நினச்சிப்பாரு, அதுதான் உன் எதிர்காலத்துக்கும் நல்லது. இன்னும் ஒரு மாதம் வேணும்னாலும் டைம் எடுத்துக்க, நல்ல யோசி, அதுக்கப்புறமா உன்னோட முடிவை சொல்லு என அவளுக்கு அறிவுரை கூறினார்கள். ஒரு மாதம் கழித்து சித்தி அரை மனதோடு திருமணத்திற்கு சம்மதித்தாள். அவளை விட 3 வயது மூத்த ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அவளுக்கு கல்யாணம் செய்தும் வைத்தார்கள். ஒட்டியும் ஒட்டாமலும் அந்த மாப்பிள்ளையுடன் வாழ்க்கையை தொடங்கியவள் இப்போது 2வது குழந்தையையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறாள். அதே போல அக்காவிற்கும் ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுத்துவிட வேண்டும் என்பதே எங்களது ஆதங்கமாக இருந்தது. பல நாள் யோசித்து ஒரு நாள் அம்மா அக்காவிடம் விஷயத்தை சொன்னாள். அக்காவோ அதை உடனடியாக மறுத்துவிட்டார். சின்ன வயசு, எதையும் சமாளிச்சிடலாங்கிற தைரியம் இப்போ இருக்குமா?
ஆனால் வயசாகும் போது தான் துணை ரொம்ப அவசியம் என்று அழுத கண்களோடு அம்மா கேட்டாள். அக்காவின் முகத்திலோ கோபம் கொப்பளித்தது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா. இந்த பிறவியில் எனக்கு அவர் ஒருத்தர் தான் கணவர். அவரோட வாழ்ந்த இந்த 2 மாத வாழ்க்கையே எனக்கு ஆயுசுக்கும் போதும். அந்த இடத்தை சத்தியமாக இன்னொருத்தரால் நிரப்பவே முடியாது. புருஷனை இழந்து நிற்கிறது மட்டும் வழி இல்லைம்மா. அந்த இடத்துல இன்னொருத்தரை வச்சு பார்க்கறதும் வழிதாம்மா. உன்னோட சின்ன வயசில் ஒருவேளை அப்பா செத்து போயிருந்தாருன்னா நீ இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பியா? அம்மா அதிர்ந்து போய் அக்காவை பார்த்தாள். நானும் கோபத்தில் அக்கா என்ன பேசுகிற என கோபமாக கத்தினேன். கத்துடி கத்துடி, கஷ்டங்கிறது அவங்கவுங்களுக்கு வரும்போது தான் புரியும். சித்துக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ எனக்கு பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற. ஆனால் உனக்கு அப்படி நடந்திருந்தா இப்படி ஒரு முடிவை நீ எடுத்திருப்பியங்கிறது தான் என்னோட கேள்வியே. முடியாதுல்ல. எங்கேயோ பிறந்து வளர்ந்து யாரையோ கைப்பிடிக்கிறோம். அங்கேருந்து ஒரு அன்பும் சுரக்குது. அதுக்கு இந்த உலகத்தில் ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. நினப்பு வெளியில இருந்தால் துடைச்சி விட்டுடலாமா? உள்ளுக்குள்ளே சுரக்குதே, என்ன பண்ண முடியும்? அதையும் மீறி தொடச்சி விடணும்னு நினச்சா கூட அந்த நிமிஷமே நான் செத்து போயிடுவோமா? அவளது பதிலை கேட்டு நாங்கள் செய்வதறியாது திகைத்து நின்றோம். நான் ஏற்கனவே பார்த்த வேலைக்கே மறுபடியும் போகலாம்னு இருக்கேன். இப்போதைக்கு எனக்கு அது மட்டும்தான் ஆறுதல் தரும்னு நம்புகிறேன். மற்றபடி வேறு எதுவும் யாரும் யோசிக்க வேண்டாம். அவளது முடிவை தீர்மானமாக சொன்னாள். இனி அவளின் மனதை அந்த கடவுள்தான் மாற்ற வேண்டும் என்று அந்த நாளுக்காக நான், அம்மா, அப்பா என 3 பேருமே அவளுடைய அந்த முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.